ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து முடக்கு ராசி வந்து ஒவ்வொரு ஜாதகத்திலையும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஏதோ ஒரு திதியில் பிறந்திருப்போம். ஒவ்வொரு திதிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ராசி முடக்கு ராசி சம்மந்தப்பட்ட அமைப்பாக வருது. உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன திதியில் பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு வந்து எந்த பாவகம் முடக்கா வரும் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே நேற்று ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், தெளிவாக கொடுத்துருக்கேன், அதை போய் பாருங்கள். இதில் வந்து உங்களுடைய முதல் பாவகம் என்று சொல்லக்கூடிய லக்கண பாவகம் உங்களுக்கு வந்து முடக்கு ராசியாக வந்தால், அந்த முடக்கு பாவகமாக வந்தால் நம்ம என்னென்ன பரிகாரங்கள் வாழ்நாள் முழுவதும் செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து இப்போ தெளிவாக எளிமையாக சொல்கிறேன். அதை வாழ்வியல் பரிகாரமாக நீ பண்ணிட்டு வரலாம். இறை வழிபாடு சம்பந்தப்பட்ட அமைப்புக்கும் எப்படி செஞ்சால் அந்த லக்கண பாவகம் உங்களுக்கு வந்து நிவர்த்தி ஆகி உங்களுக்கு வந்து வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீங்கள் தெளிவாக சிந்தனையோடு எல்லா விஷயத்தையும் கரெக்டாக செஞ்சு கொண்டு வாழ்க்கை ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத இப்போ தெளிவாக எளிமையாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். சரி, லக்கண பாவகம் முடக்கமாக வந்தால் நம்மளுக்கு என்ன மாதிரி பலன் முதல் நடக்கும் நல்லா யோசிச்சு பாருங்க. ஒருத்தருக்கு வந்து லக்கண பாவகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தலை பகுதியை சேர்ந்த அமைப்பு, அடுத்து நம்மளுடைய உடல் தோற்றம், இது எல்லாமே நம்ம லக்கண பாவகம் சம்பந்தப்பட்டது. லக்கணம் அப்படின்னாலே ஜாதகராகிய நீங்கள் அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய தொழில், சாரி, உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய தோற்றம், நீங்கள் இந்த சமுதாயத்தில் வந்து எவ்வளோ ஒரு மதிப்பு மிக்க மனுஷராக இருக்க வேண்டும் எப்படி அப்படிங்கிறது எல்லாமே முடிவு பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய லக்கண பாவகம்னு சொல்லக்கூடிய அந்த ஒன்றாம் பாவகம். அந்த ஒன்றாம் பாகம் வந்து ஒருத்தருக்கு வந்து முடக்கா வந்துட்டு அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையில் இந்த ஜாதகர் படாத பாடுபடுறாரு. கஷ்டம் நஷ்டம், வர்றவன் போகிறவங்களாம் அந்த கோவில் மணி அடிப்பாங்க பார்த்தீங்களா, வர்றவன் போகிறவங்களாம் விநாயகர் கோவிலில் மணி அடிக்கிற மாதிரி பிடிச்சி அடிச்சுட்டு போயிட்டே இருப்பான். இவங்களுக்கு வந்து வலியும் வேதனையும் மட்டுமே மிச்சமாக இருக்கும். அப்போ லக்கண பாவகம் ஒருத்தருக்கு வந்து தெளிவாக கரெக்டாக அது வந்து சாதகமாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து வாழ்க்கையிலே ஜெயிக்க முடியும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வந்து அசிங்கம் அவமானங்கள் எங்கே நடந்தாலும் அந்த பிரச்சனை உங்களை சுற்றி சுற்றியே தான் வருமே தவிர உங்களை விட்டு விலகவே விலகாது. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, சனியன் பிடிச்சவங்க வந்து ஒரு கூட்டத்தில் நிற்கிறாங்கன்னா சாணியை அள்ளி வீசியாச்சுன்னா சனியன் பிடிச்சவங்க தலையில தான் வந்து விழுன்னு சொல்லுவாங்க. 100 பேர் நிற்பாங்க, ஒரு உங்களை சாணி தூக்கி போட்டிங்கன்னா யார் தலையில சனி உட்காந்துருக்கிறாரோ அவர் தலையில தான் போய் அந்த சாணி தப்புன்னு வந்து விழும் அப்படிம்பாங்க. அது மாதிரி முதல் பாகம் கெட்டு போனவங்களுக்கு எங்கே போனாலும் பிரச்சனை இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன? முதல்ல வந்து லக்கண பாவகம் வந்து உங்களுக்கு வந்து முடக்காக இருக்கும் நண்பர்கள் வந்து எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்கள் தலைமை தாங்கி நீங்கள் நடத்த ஆசைப்படக்கூடாது. ஒரு கோயில் திருவிழா இருக்கட்டும், தரமகர்த்த பதவியாக இருக்கட்டும், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துகிற அப்படின்னாலும் சரி, நீங்கள் முன்னின்று நடத்தணும்னு ஆசைப்படக்கூடாது. அப்படி நீங்கள் நடத்தணும்னு நினச்சிங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு அசிங்கம் அவமானங்கள் மட்டுமே மிச்சமாக இருக்கும்.
அடுத்து அடிக்கடி தலைவலி இருந்து கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு டென்ஷன், ஏதோ ஒரு சிந்தனை, ஏதோ ஒன்று நினச்சி என்ன நம்ம ஒன்று நினச்சாலும் நடக்கிறது இல்லை. சும்மா ஒரு நம்மளோட சின்ன சின்ன பசங்கள்லாம் வாழ்க்கையில் என்னென்னமோ சாதிச்சுட்டு போயிட்டு இருக்கிறான். நம்ம இத்தனை வயசு 7-70 வயசாகி போச்சு, நம்மளால் ஒன்றும் சாதிக்க முடியலன்னு நினச்சி ஏங்குறீங்கல்ல. இந்த அமைப்பில் நம்மளுக்கெல்லாம் வந்து லக்கண பாவகம் சொல்லக்கூடிய அந்த பாவகம் வந்து முடக்காக இருந்தால் இந்த பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ இவங்க வந்து ஒரு காசு பணம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு 4 பேர் 5 பேர் 10 பேர் சேர்ந்து ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் முதல் ஆளாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற அந்த முயற்சி வந்து கடைசியில் வந்து ஆரம்பத்தில் நல்லா போகிற மாதிரி இப்போ தெரியும். கடைசியில் வந்து உங்களுக்கு வந்து அதில் வந்து பிரச்சனையும் அவமானங்களும் அசிங்கம் தான் ஏற்பட்டு கொண்டிருக்கும். அப்போ நீங்கள் செய்யக்கூடாத விஷயம் இதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது. சரி, இதை நம்ம என்னென்ன பரிகாரங்கள் செய்யும்போது இந்த பாவகம் படிப்படியாக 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 நம்மளுக்கு வந்து சாதகமாக வேலை செய்யும், நம்மளுக்கு யோகமாக மாறும் அப்படின்னா, தலை லக்கண பாவகம் அப்படிங்கிறது தலை, தலை இல்லாமல் தலை போனாலும் வாழ முடியும் என்று இருக்கிற கடவுள் என்ன கடவுள்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான். மனித முகம் அல்லாது விலங்குகள் முகம் கொண்ட பிரத்திங்கரா தேவி, நரசிம்மர், லட்சுமி நரசிம்மர், விநாயகர் பெருமான், ஆஞ்சநேயர், சரிங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஜடாயு என்று சொல்லக்கூடிய இந்த மாதிரி, அதாவது தெய்வ வழிபாட்டில் வந்து மனித முகம் இல்லாமல் இருக்கும் தெய்வங்களை கட்டியாக பிடிச்சிக்கிறங்க. அவங்க தான் உங்களை காப்பாற்றி வெளியே கொண்டு வர முடியும். ஏன்னா தலையில் பிரச்சனையில் விநாயகருக்கு தலையில் பிரச்சனை, தலை இல்லை, ஆனால் மறுபடியும் யானை தலையாக அவர் அவதரித்து அவர் எல்லாத்துக்கும் வந்து மூல முதல் கடவுளாக இருக்கிறார்ல. இந்த மாதிரி தெய்வங்களையும் ருத்ர அவதாரத்தில் வர ஆஞ்சநேயரையும், சிவன் ருத்ர அவதாரம் எடுத்த அவர் வாயு பகவான் வாயுபுத்திரன் அவதரிச்சார்ல ஆஞ்சநேயரையும், இப்படி இங்கே எடுத்தீங்க அப்படின்னா விஷ்ணு பகவான் அவதாரம் எடுத்த லட்சுமி நரசிம்மர் அவதாரத்தையும், சரி இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வராகி அம்மன், அம்பாள் தெய்வத்தை எடுத்தா வராகி அம்மன், இந்த பக்கம் இப்படி எடுத்தீங்கன்னா பிரத்திங்கரா தேவி, இப்படி தலை முகம், அதாவது தலை இல்லாமல் மனித முகம் இல்லாமல் தலையோடு வேற மிருகங்கள் தலையோடு இருக்கிற அனைத்து தெய்வத்தையும் கெட்டியாக பிடிச்சிக்கிங்க. வீடு பூஜை வச்சு வழிபாடு செய்கிறது, அந்த கோவிலுக்கு போகிறது, அந்த கோவிலுக்கு அபிஷேகம் பண்ணுவது, இது எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். இந்த தெய்வங்கள் தான் உங்களை காப்பாற்ற முடியும். லக்கண பாவத்திலிருந்து இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு நிவர்த்தி பண்ண முடியும். இது தெய்வ வழிபாடு. கோவில் எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா எந்த கோவிலும் கும்பாபிஷேகம் நடந்தாலும் சரி, முதல் ஆளாக இருந்து அந்த கும்பாபிஷேகத்தில் உங்களால் என்ன என்ன வேலை செய்ய முடியும், என்ன என்ன உதவி பண்ண முடியும், கும்பாபிஷேகம் தீர்த்தம் உங்கள் தலையில் அந்த இறைவனுக்கு கும்பாபிஷேகம் தீர்த்தம் பண்ணும்போது அந்த தீர்த்தங்கள் வருஷம் ஒரு தடவையாவது உங்கள் சிரசில் பட்டுக்கொண்டே இருந்தால் லக்கண பாவத்தில் முடங்கியிருக்க அன்பர்களுக்கு வந்து அந்த பரிகாரம் மிக சிறப்பாக வேலை செய்யும்.
காசு பணம் நிறையா இருக்குது, ஆனால் என்னால் சாதிக்க முடியல அப்படிங்கிறவங்க வந்து வாழ்க்கையில் ஒரு தடவையாவது, ஒரே ஒரு தடவையாவது ஒரு கோவில் கட்டுறாங்க அப்படின்னாச்சுன்னா அந்த கோவில் கட்டி மேலே கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு உண்டான அந்த கலசம் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கலசம் வைக்கிற அந்த செம்பு கலசம் ஒன்று கோயிலை 3 எண்ணம் வச்சாங்கன்னா 3 எண்ணம், 5 எண்ணம் வச்சா 5, 1 வச்சா 1, எந்த கோவிலாக இருந்தாலும் சரி அந்த கோவிலுக்கு நீங்கள் ஒரு தடவை வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே இறைவனுக்கே நீங்கள் லக்கண பாவத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறீங்க. அப்போ என்ன அப்படின்னாச்சுன்னா இறைவனே உங்கள் சிரசில் இருக்கிற அந்த பிரச்சனைக்கு நிவர்த்தி கொடுப்பான். இது கோவில் வழிபாடு. அடுத்து ஒரு வாழ்வியல் வழிபாடாக நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, எந்த எந்த கோவிலெல்லாம் வந்து இறைவனுக்கு முடி காணிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இடத்த அமைச்சு வச்சு அங்கே வந்து வாரத்தில் வெள்ளி செவ்வாய் அல்லது திருவிழா காலங்களில் வந்து முடி காணிக்கை எடுக்கிறாங்களோ அந்த இடங்களில் போய் இருந்து லக்கண பாவகம்னு சொல்லக்கூடிய தலைப்பகுதியில் இருக்கிற பிரச்சனையை முடியை எடுக்கிறாங்கல்ல, அந்த முடி திருத்தும் அந்த மொட்டை போடுற அந்த தொழிலாளிக்கு உணவு சார்ந்த விஷயங்கள், உடை சார்ந்த விஷயங்கள், உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை நீங்கள் அடிக்கடி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த லக்கண பாகம்னு சொல்லக்கூடிய அந்த பாவம் வந்து அழகாக சிறப்பாக இயங்க ஆரம்பிச்சிடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே நேர்த்திக்கடனை செஞ்சுட்டு தன் தலையில் இருக்கிற முடியை இறைவனுக்கு காணிக்கையாக கொடுத்துட்டு இந்த லக்கணத்தில் தலைக்கு மேலே இருக்கிற இந்த மயிருன்னு சொல்லக்கூடிய எல்லாத்தையும் எனக்கு ஒன்றுமே இல்லைடா போடா மயிருன்னு சொல்லிட்டு போகிறோம்ல, இந்த மாதிரி முடி காணிக்கை கொடுத்துட்டு இறைவன் சன்னிதியில் முடி காணிக்கை கொடுத்துட்டு போகிறாங்கல்ல, அந்த அன்பர்களுக்கு தலையில் தேய்க்கிறதுக்கு உண்டான ஜவ்வாது, கொஞ்சம் ஜவ்வாது ப்ளஸ் சந்தனம், இந்த இரண்டையுமே நீங்கள் வாங்கி கொடுத்துருங்க. வேலை முடிஞ்சு போச்சு. சிம்பிள் பரிகாரம். திருப்பதியில் போய் உட்காந்துருக்கிறீங்க, ஒரு 100 பேருக்கு இதை செய்கிறீங்கன்னு வைங்களாம். திருப்பதியில் மொட்டை போட்டு வர ஒரு 100 பேருக்கு நீங்கள் வந்து ஜவ்வாது ப்ளஸ் அதோடு சேர்ந்து சந்தனமும் சேர்ந்து வாங்கி கொடுத்துட்டு வந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் லக்கண பாவம் இயங்க ஆரம்பிக்கும். 100 பேருக்கு தான் வாங்கி கொடுக்கணுமா, ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தா ஒத்துக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறது எனக்கு கேட்குது. ஒருத்தருக்கு செஞ்சாலும் பரிகாரம் தான், 100 செஞ்சாலும் பரிகாரம் தான். உங்களுடைய பொருளாதாரம் உங்கள் கையில் எவ்வளவு இருக்குதோ, உங்களுடைய எவ்வளவு காசு வசதி வாய்ப்பு உங்களால் எவ்வளவு செய்ய முடியுமோ அதை ஆத்மார்த்தமாக சந்தோஷமாக மனநிறைவோடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு லக்கண சிறப்பாக செயல்படும். அடுத்து இன்னும் எளிமையாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா இறைவன்ட்டே வர்றேன். ஏன்னா இறைவன்ட்ட ஒப்படைச்சா தான் அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். சரிங்களா? எந்தெந்த கோவிலில் வந்து கருவறையிலும் சரி, அல்லது கோவிலில் வந்து முச்சந்தில் இருக்கிற விநாயகர் பெருமானாக இருந்தாலும் சரி, அல்லது கண்டும் காணாமல் இருக்கக்கூடிய காட்டுக்குள்ள வனாந்திர காட்டுக்குள்ள இருக்கிற தெய்வமாக இருந்தாலும், கல் சிலையில் இருக்கிற தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்தின் தலைப்பகுதியில் ஏதாவது சேதாரம் இருந்தால் அதை ஒரு சிற்பியை கூப்பிட்டுட்டு போய் அதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சிங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் வாழ்க்கை அந்த நிமிஷத்துலேருந்தே உங்களுக்கு லக்கண பாவம் சிறப்பாக செயல்படும். ஏன்னா இறைவனுக்கே நீங்கள் லக்கணத்தை தலையில் இருக்க பிரச்சனை சரி பண்ணி கொடுக்குறீங்க, அந்த இறைவன் உங்கள் பிரச்சனை சரி பண்ண மாட்டாரா என்ன? கண்டிப்பாக செய்வார்.
அடுத்து அடிக்கடி எந்த ஒரு தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் சரி, இறைவன் சிரசுக்கு மேலே இருக்கிற கிரீடங்களையும் இறைவனுடைய சிரசை பார்த்து வழிபாடு செய்யுங்க. உங்கள் சிரசு என்று சொல்லக்கூடிய இந்த லக்கண பாவத்தை நீங்கள் வந்து இறைவன் பாதத்தில் சமர்ப்பியுங்கள். எந்த ஒரு கோவில போய் வழிபாடு செஞ்சாலும் சரி, முதல்ல கொண்டு போய் கோவில் வாசல்ல போன உடனே உங்கள் தலையை கொண்டு வந்து இறைவன் சன்னதியில் படிக்கட்டில் முதல் படி இருக்குல்ல, அந்த முதல் படியில் கொண்டு உங்கள் தலையை கொண்டு வந்து முட்டுங்க. அதுதான் உங்களுக்கு பரிகாரம். எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, லக்கண பாவம் சிறப்பாக செயல்பட்டுட்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, தலையில் அடிபட்டு காயம் நிலையில் இருக்கும் அன்பர்களுக்கு வந்து மருத்துவ சிகிச்சைக்காக நீங்கள் பணம் கொடுக்கலாம், உதவி செய்யலாம். மூளை வளர்ச்சி இல்லாமல் இருக்கும் அன்பர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யலாம். தலையில் யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் நீங்கள் செய்யலாம். நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன? சரி, இதெல்லாம் அடுத்தவங்க செய்யலாம், சரி நீங்கள் என்ன செய்யணும்? லக்கண பாவம் முடங்கிட்டு தலையில் இருக்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் இழந்துக்கிட்டே இருங்க, அவ்வளோதான். தலையில் இருக்கிற விஷயத்தை என்ன இழக்கலாம்? அறிவை இழக்க முடியாது, புத்தி இழக்க முடியாது, மூளையை இழக்க முடியாது, சரிங்களா? தலையில் இருக்கிற இந்த இறைவனுக்கு காணிக்கையாக கொடுக்கக்கூடிய இந்த முடியை வருஷம் ஒரு தடவை உங்கள் இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் கோவிலுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வந்துக்கிட்டே இருங்க. எத்தனை தடவை கொடுக்கலாம்னு கேட்கக்கூடாது. உங்கள் லக்கணப்பாகம் முடங்கியிருக்குது, உங்களால் வந்து சரியாக சுயமாக சிந்திச்சு வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற சிந்தனைகள் உங்களை மனசுக்குள் உருவாகி என்னாலையும் இந்த உலகத்தில் வந்து எல்லா விஷயத்தையாலும் நல்லா சாதிக்க முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கை வரும் வரை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். சரி, லக்னாதிபதி திசை நடக்குது, கண்டிப்பாக வருஷம் ஒரு தடவை செய்ய வேண்டும். சரி, லக்கணத்திலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்துது, கண்டிப்பாக அந்த திசைகள் முடியும் வரை செய்ய வேண்டும். வருஷா வருஷம் செய்ய வேண்டும். தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருங்க. நம்ம நினைக்கலாம், என்னங்க இது முடிதாங்க ஒரு மனுஷனுக்கு அழகு, என்னங்க அழகு, முடிதான் அழகு அப்படிங்கிறது இல்லை. அழகு அப்படிங்கிறது அகத்தில் இருக்கிறது, முகத்தில் இருக்கிறது. அப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை இழக்கும் போது அங்கே நீங்கள் உங்களுக்குரிய அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அதே சமயத்தில் எளிமையாக இன்னும் சில சிறப்பாக செய்யணும் அப்படின்னாச்சுன்னா ஒன்றும் ஆழமாக யோசிக்க வேண்டாம். வருஷத்தில் ஒரு 11 பேருக்காகுது, இல்லை ஒருத்தருக்காவது, அல்லது 4 பேருக்காவது உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு டூ வீலரில் போகிற அன்பர்கள் நண்பர்கள் யாருக்காவது 2 பேருக்கு ஹெல்மெட் தானமாக வாங்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. ஹெல்மெட் உங்கள் லக்கணம் ஆண் ராசியாக, ஆண் லக்கணமாக இருந்தால் ஆண்களுக்கு ஹெல்மெட் வாங்கி கொடுங்க. பெண் லக்கணமாக இருந்தால் பெண்களுக்கு ஹெல்மெட் வாங்கி கொடுங்க. அவ்வளோதான். வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து லக்கண பாவம் எந்த நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக இயங்க ஆரம்பிக்கும். அந்த முடக்கு சம்பந்தப்பட்ட அமைப்பு நிவர்த்தி ஆகும்.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, லக்கணம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானமும் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய நீங்களும் வலுவாக இருந்தால் மட்டும்தான் இறைவன் கொடுக்கிற நல்ல விஷயங்களை நீங்கள் அடைய முடியும். ஏன்னா லக்கணமாக கெட்டு போகணும், கெட்ட விஷயம் அதிகமாக நடக்க போகுது. நீங்கள் நல்ல விஷயங்கள் அடையணும், நீங்களும் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், எல்லா விஷயத்திலும் நீங்கள் முன்னுதாரணமாக இருக்கணும். கௌரவம் அந்தஸ்து என்று சொல்லக்கூடிய எல்லா விஷயத்திலுமே நீங்கள் டாப் டக்கராக வரணும் அப்படின்னாச்சுன்னா உங்கள் லக்கண பாவம் வலுவாக இருக்க வேண்டும், லக்னாதிபதியாக நீங்களும் வலுவாக இருக்க வேண்டும். அப்போ எந்த ஒரு கோவிலில் போய் நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் சரி, உங்களை முட்டங்கால் போட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறீங்கன்னா உங்கள் தலை பூமியை நோக்கி இறைவன் பாதத்தை நோக்கி இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது அங்கே உங்களுக்கு வந்து இறைவன்ட்டு நீங்கள் சரணாகதி அடையும் போதாங்க எந்த ஒரு விஷயத்துக்கும் நிவர்த்தி உண்டு. ஏன்னா படைச்சவன் அவனே, காப்பவனும் அவனே, பிரச்சனைக்கு பிரச்சனையை கொடுப்பவனும் அவனே, பிரச்சனையை தீர்ப்பவனும் அவனே. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக சொல்லணும்னா கர்மாவின் அடிப்படையில் வருதுன்னு சொல்லி முடிச்சிடலாம் ஒரே வார்த்தையில். அந்த கர்மாவை கழிக்கணும் அப்படின்னாச்சுன்னா இறைவனை சரணடையுங்கள். இந்த மாதிரி சில சில விஷயங்களை உங்களுடைய அறிவுக்கு எட்டிய மாதிரி நான் சொன்ன விஷயம் வந்து கொஞ்சம் தான் சொல்லியிருப்பேன். இன்னும் இதுலேருந்து எளிமையாக உங்களால் இதை எடுக்க முடிஞ்சால் அதையும் நீங்கள் சேர்த்து அதை பரிகாரமாக செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஒரு நாளும் வாழ்க்கையில் குறை இருக்காது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ரெண்டே ரெண்டு விஷயம் சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். தினமும் ஒரு 2 பேருக்காவது தலைவலி மாத்திரை என்று சொல்லக்கூடிய டேப்லெட் ஒரு 2 மாத்திரை நீங்கள் வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. யாராவது கேட்டாங்கன்னா தலைவலிக்குன்னு சொன்னால் அந்த மாத்திரை கொடுத்துக்கிட்டே இருங்க. உங்களால் வந்து ஒரு நாளுக்கு ஒரு தடவையாவது ஒருத்தர் தலைவலியாவது தீர்க்க முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லக்கணபாவம் சிறப்பாக செயல்படும். 2 ரூபா மாத்திரை உங்கள் பிரச்சனை சரி. அப்புறம் ரெகுலராக தொடர்ச்சியாக நீங்கள் செய்ய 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 என்ன ஆகும்னா உங்கள் லக்கண பாகம் உங்களுக்கு சாதகமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த முடக்கு நிவர்த்தி ஆகும். அந்த முடக்கு நிவர்த்தி ஆகும்போது என்ன ஆகும்னா முடங்கி கிடக்கிற நீங்கள் இந்த உலகத்துக்கு வெளிச்சத்தை நோக்கி வரக்கூடிய சூழல் கண்டிப்பாக உருவாகும். அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து லக்கண பாகம் முடங்கி இருக்க நண்பர்களுக்கு வந்து இந்த பரிகாரங்களை வாழ்க்கையில் நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. நீங்கள் உடனே சொல்லலாம், பரிகாரம் செஞ்சப்பா எல்லாமே சரி, ஒரு லட்சரியான ஒரு வாழ்க்கை வந்துட்டேன், அப்போ லக்கண பாகம் எனக்கு சரியாக போச்சு இல்லை, முடங்கி நிவர்த்தி ஆகிட்டல, அதுக்கப்புறம் செய்ய வேண்டாமா அப்படின்னு யோசிக்க வேண்டாம். பரிகாரம்னு சொல்லி செய்ய முடிவு பண்ணிட்டீங்க, வாழ்நாள் முழுவதும் செய்யுங்க. உங்கள் கர்மாவில வந்து அப்படியே கர்மா கழிஞ்சி உங்கள் வம்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து அப்படியே ஆலமரம் போல் அப்படி வளர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்களால் தினசரி ஒரு பரிகாரம் உங்களால் செய்ய முடியுமா? கண்டிப்பாக நீ வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். உங்கள் லக்கண பாகம் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கறதுக்கு நீங்கள் இந்த இறைவனே சரி, உங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சம் வந்து கொடுக்குற அந்த நற்பலன்களை நீங்கள் வாங்கி உங்கள் பாக்கெட்டில் வாங்கி நீங்கள் வைக்கணும், அந்த புண்ணியத்தை சேர்க்கணும் அப்படின்னாச்சுன்னா தானத்தை கொடுத்து கொண்டே இருங்கள். கொடுக்க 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 உங்கள் வாழ்க்கை இந்த லக்கண பாகம் வந்து சிறப்பாக இயங்கி உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
எல்லாமே என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் தானே தவிர நான் வந்து புதுசாக ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கலை. சரிங்களா? கொடுத்தது என் தாய் முத்தாரம்மன், சொல்கிறது அடியேன், அவ்வளோதான். அந்த அம்பாளுக்கு நான் ஒரு கருவி. சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.